தனிப்பாடல் திரட்டு என முடிசூட்டப்பட்டது. அரிய கருத்துக்கள், சுவைமிகு சொற்கள், பாடல்கள் பலவும் படிக்கத் திகட்டாது. அப்படி நயமான பாடலுள் நாரை விடு தூது எனக்கு பத்தாம் வகுப்பில் பாடமாய் வந்தது. ஆண்டுகள் ஐம்பது தாண்டியும் என் உள்ளத்துள் நின்று உவட்டாமல் இனிப்பது. இது பசியில் வாடிய புலவன் ஒருவன் நடு நிசையில் பாடிய வறுமையின் வார்ப்பு. இவன் வாரிக் கொடுக்கும் வள்ளல் ஒருவன் இருக்கின்ற அந்த குமரிக்குப் போகிறான். இவன் போன பொழுது பொல்லாத நேரம். வள்ளல் அங்கு இல்லாது போனான். நாளை வா என்று காவலன் சொல்ல இவன் கால் போன போக்கில் நடக்கலானான். இரவு நேரம் நெருங்கி வரவும் இவன் உறவென்று யாரும் இல்லாத ஊரில் தேரொன்று தனியாய் நிற்பதைக் கண்டு அதன் அடியே சென்று அமர்ந்து கொண்டான். வயிற்றைக் கிழிக்கும் வறுமையின் பசி அவன் தூக்கத்தை துரத்தி துன்பத்தை தந்தது. வாடை காற்று வீசியும் குளிரில் வாடை காற்று வீசும் குளிரில் சிறு பெட்டிக்குள் பாம்பு போல கூனி குறுகி அமர்ந்து கொண்டு வாழ்க்கையை நொந்து வானத்தை நோக்க அங்கே நாரை ஒன்று தன் துணையுடன் பறந்தது. உடன் மனைவியின் நினைவு இவனுக்குள் வந்தது. தான் வாடை காற்று தான் வாடை காற்று வீசும் நிலையில் வாட்டும் நிலையில் தான் வாடைக்காற்று வாட்டும் நிலையில் குமரி முனையில் குந்தியிருப்பதை நாரைகள் இரண்டும் நேரில் கண்டதாய் தன் இல்லாளிடத்தில் சொல்லச் சொல்கிறான். நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பிணையின் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தென்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய் நீயும் நின் மனைவியும் தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் எம்மூர் சக்திமுத்த வாவியுள் தங்கி நனைசுவர் கூரை கனைகுரல் பள்ளி பாடுபார்த்திருக்கும் என் மனைவியைக் கண்டு எங்கோன்மாறன் வழுதி கூடலில் ஆடையின்றி வாடையில் மெலிந்து கையது கொண்டு மெய்யது போர்த்தி காலது கொண்டு மேலது தழி பேழையில் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஓர் ஏழையாளனை கண்டனும் எனுமே என்று அந்த நாரைகளிடம் தூதுவிடுகிறான். தன் மனைவியிடம் சொல்லி தன்னுடைய நிலையை எடுத்துச் சொல்ல சொல்லி, நீங்கள் தென் திசையில் குமரி முனையில் நீராடிவிட்டு வடதிசை பக்கம் ஏகுவீர்களானர் என்னுடைய சொந்த ஊர் சத்திமுத்த வாவியில் பாருங்கள், அங்கே என் மனைவி என் வருகைக்காக அமர்ந்திருப்பாள், அவளிடம் சொல்லுங்கள்.